உங்களுக்கு ஒண்ணு நான் கற்பிச்சு கொடுப்பேன் என் பிள்ளைகளுக்கு. எல்லாரும் சொல்றாங்க, நாங்க அரசியல் நமக்கு கொஞ்சம் அவ்வளவு விருப்பம் இல்லை, கொஞ்சம் சமூக சேவை செய்வோம். என்னங்க சேவைன்னு கேட்டேன். 10 குழந்தைகளை படிக்க வச்சுட்டு இருக்கிறோம், ஏழை குழந்தைகளை. அப்புறம் கொஞ்சம் வயதான பெரியவர்களை வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் மரக்கன்றுகளை நட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் சமூக சேவை. இந்த சேவைகளை எல்லாவற்றையும் விட நான் பெரிதும் அன்பு கொண்டு நேசிக்கிற என் தம்பி தங்கைகளே, என் உயிருக்கு மேலாக நான் அன்பு கொண்டு நேசிக்கிற என் உடன் பிறந்தவர்களே, இந்த சேவைகள் எல்லாவற்றையும் விட ஆக சிறந்த ஒரு சேவை இருக்கின்றால் அது இந்த நாட்டில் ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல அரசை அமைய செய்வதுதான். இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நீங்க ஒரு நல்ல அரசியலையும் நல்ல அரசையும் உருவாக்கி விடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய இந்த சேவை இருக்குதுல்ல, அது தேவையே இருக்காது. அரசு நடு மரக்கன்றை, அரசு படிக்க வைக்கும் குழந்தைகளை, அரசு பாதுகாக்கும் பெற்றோர்களை நீங்கள் நிம்மதியாக உங்கள் வேலையை பார்க்கலாம். ஆகவே ஆக சிறந்த சேவை நல்ல அரசியலையும் நல்ல அரசையும் இந்த நாட்டில் உருவாக்குவதுதான். அதற்கு பாடுபடுங்கள். அதுதான் இப்போதைய கால தேவை, வரலாற்று கடமை. அதை புரிந்து கொள்ள. முழுமையான நேர்மை, கொஞ்ச நஞ்சல்ல, முழுமையான நேர்மை, புனிதம், அறிவாற்றல், எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய பேராற்றல், இது நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட திறன் கொண்ட ஒரு சிலர் வேலை செய்தாலே போதும், இந்த உலகம் மாபெரும் புரட்சிகர மாற்றத்தை பெற்றுவிடும். யார் சொல்றா? விவேகானந்தர். இதே அன்பிற்குரிய தம்பிதங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தூய்மையும் துணிவும் கொண்டவர்கள் இதை சாதித்து முடிப்பார்கள் என்கிறார். அந்த தூய்மையும் துணிவும் கொண்ட என் தம்பி தங்கைகள் இந்த களத்திற்கு வரணும். அதை புரிந்து கொள்ளும். அவரே சொல்றாரு, நீ பணக்காரர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்காத, பணம் இருந்தா தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கி வச்சுட்டான். என்கிட்டே எல்லாரும் கேட்கிறான், பணம் இல்லையே சீமான் எப்படி வெல்வாங்க? மக்களுக்கு சேவை செய்ய பணம் தேவையில்லை, நல்ல மனம்தான் தேவை. நான் தன்னலமற்ற என் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமாக உழைப்பேன் என்ற மனம்தான் தேவை. அதேதான் விவேகானந்தர் சொல்றார், பணக்காரர்களை எதிர்பார்த்து கொண்டு நீ காத்து இருக்காதே. பணக்காரன் இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்கல. சாதித்தது யார்? ஏழை எளியவர்களால் அளப்பெரிய சாதனைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். சாதிப்பதற்கு பணம் தேவையில்லை, நல்ல இதயமும் அறிவார்ந்த மூளையும் தான் தேவை. அதுதான் சாதித்திருக்கிறது உலகத்தில் பலவற்றை என்று சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அருமை இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, இதை உள்வாங்கிக் கொண்டு எழுந்து வாருங்கள்.